எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமைனாவே உங்களுக்கு தெரியும் நம்ம எல்லார் வீட்லையும். அதே மாதிரி இன்னைக்கு நம்ம வீட்லேயும் இப்போ புவனேஷ் வந்து ஒரு வாரம் வந்து இன்னைக்கு ஊருக்கு கிளம்ப போகிறேன். அம்மா
இவ்வளோ மிளகாயா?
ம் வணக்கம்.
ம்.
ஒரு என்ன நல்ல விஷயங்க, ஒரு குட் நியூஸ்.
என்னது?
நேற்று ஆஸ்பத்திரி போனேன். நல்லா இருக்குதா நல்லா இல்லைன்னு சொன்னீங்கன்னா நானும் தெரிஞ்சுக்கிறேன். எங்களுக்கு பிடிச்சிருக்குதே பாருக்குது. பழைய சோறு நிறைய மீ இது சோறு இருக்குதா, நல்லா விரைய இருக்குது.
ம்.
கறி நல்லா வெந்துருச்சு இருக்குது.
ஆ.
அதே எப்படின்னு டேஸ்ட்டு சொல்லு. எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமைனாவே எல்லார் வீட்லேயும் மட்டன், சிக்கன், மீன் இந்த மாதிரி தான் எடுத்து செய்வீங்க. அதே மாதிரி இன்னைக்கு நம்ம வீட்லேயும் இப்போ புவனேஷ் வந்து ஒரு வாரம் வந்து இன்னைக்கு ஊருக்கு கிளம்ப போகிறேன். அம்மா நாட்டுக்கோழி எடுத்தாரே தண்ணி குழம்பு வச்சு கொடுமாண்ணா. சரி, இன்னைக்கு நாட்டுக்கோழியில் தண்ணி குழம்பு வச்சு கொடுவோம். ஏன்னா புவனேஷ் சளி பிடிச்சிருக்கு, பனிக்கு எதுக்கும் சளிதான்.
எனக்கு ரெண்டு மூணு நாளாவே சளிதான்.
அதாவது சரி நாட்டுக்கோழியில் தண்ணி குழம்பு வச்சு தராங்க, சாப்பிட்டேன்னு சுருக்குன்னு சளியில் அறுத்துக்கிட்டு வந்துடும்.
ஓகே.
அதனால் எப்படி நான் நான் உங்களுக்கு அதே மாதிரி நீங்களும் பார்த்து அதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. நீங்களும் நான் அதில் நிறையா விதம் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் நான் வைக்கிற மாதிரி ஒரு வாட்டி வச்சு சாப்பிட்டு பாருங்க, எப்படி இருக்குன்னு சொல்லுவீங்களாம்மா. சளி காய்ச்சல் இந்த மாதிரி இருந்தாலும் அடிச்சுட்டு ஓடி போயிடும் பயந்துக்கிட்டு. அது மாதிரி நீங்களும் பார்த்து செய்யுங்க. இப்போ புவனேஷ் போய் கறி எடுத்துகிட்டு வர போகிறான். நம்ம சில தக்காளி பழம் பழுத்து இருக்குது, ஒரு வரமிளகா பழுத்து போச்சு, பச்சை மிளகா அதை பொரிச்சிட்டு வந்துடும். குழம்புக்கு வேணும் நமக்கு. பொரிச்சிட்டு வந்தாதான்.
இந்த வீடியோ வந்து நீங்க முழுசா பாருங்க.
ஆமாம். ஆ
நீங்களும் வந்து அம்மா எப்படி செய்யறாங்கன்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த வீடியோவில் வந்து தண்ணி குழம்பு எப்படி வைக்கணும், அளவு என்ன, ஏது எல்லாம் ஸ்டெப் பை ஸ்டெப்பா தெளிவா நான் சொல்லித்தர போறேன்.
ம் ஆ
ஸோ மறக்காம வந்து வீடியோ ஃபுல்லா பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
ஆமாம்
நிறைய பேர் வந்து நோட்டிஃபிகேஷன் வர மாட்டேங்குதுன்னு சொல்றீங்க, பழைய மாதிரி வீடியோ வந்து பெருசா ரீச் ஆக மாட்டேங்குது, அது ஏன்னு எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. ஸோ வந்து இனிமேல் வந்து நீங்க இந்த டுவெண்ட்டி ஃபைவ்ல இருந்து எங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் கொடுங்க. பழைய மாதிரி வந்து வீடியோஸ் எல்லாமே சூப்பரா வரும்.
வீடியோ போடுறோம்.
நீங்க குக் பண்ணி பார்க்குற மாதிரி இனிமேல் நம்ம vlogல எல்லாமே வரும்.
ஆமாம் வரும்.
ஸோ அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் அம்மாக்கு சப்ஸ்கிரைப் பண்ண என்ன பண்ணோம்?
ஒரு சர்ப்ரைஸ் பண்ணிக்காங்க. இன்னைக்கு ஃபுல்லும் சாயங்காலம் வரையும் செய்கிற வீடியோ தான் நல்லா இன்னைக்கு ஃபுல்லு வரும், பாருங்க.
ஓகே,
நிமிஷம் வாங்க.
சரி ஓகே, வாங்க வீட்டுக்குள்ள போகலாம். ஓ, தக்காளி இங்க இருக்கா?
ஆ இங்கே பாரு, இன்னும் காயாக தான் இருக்கும், இன்னும் பழுக்கு.
ம். நீ எந்த வீட்டுக்கு போனாலும் அந்த மாடி தோட்டம் கார்டனிங்க வந்து விட மாட்ட.
ஆமாம், அதெல்லாம் எப்படி கண்ணு விடுறது? வேறு சூப்பராக இருக்கு. இது பழுக்கு
ஓ, இந்த மூணு தக்காளி வச்சு தான் இப்போ நீ வந்து நீ இது செய்ய போற, அப்படிதானே?
ஃப்ரிட்ஜில் இருக்குதே, ஏன் விடுவானு? விட்டா அந்த கிளி கொ- கொத்தி கொத்தி தின்னாலும் பரவாயில்ல, வேஸ்ட்டாக விழுந்துச்சுன்னா ரொம்ப பேர். இங்கே பாரு மிளகா பாரு, அப்படியே விட்டே பழுத்துக்குச்சு.
ஆமா, கீழே விழுந்தா வேஸ்டா போயிடும்.
ஏய் சூப்பர். இதில் தான் மாடி தோட்டம் வேணுங்கிறது.
ம் ம்.
மாடி தோட்டம் செடியெல்லாம் வச்சு வளர்த்துனாவே அது ஒரு சந்தோஷம், தனி இதுதான் வரும் நமக்கு.
ஆமா, சலுப்பாகிற நேரத்துல வந்து தண்ணி ஊத்துறது அந்த இதெல்லாம் பண்றப்ப நமக்கு கொஞ்சம் ரிலாக்ஸிங்கா இருக்கும்.
அந்த ஆ நல்லா இருக்கும். அதனாலதான்.
சரிம்மா, நான் போய் கடைக்கு போயிட்டு வரேன்.
ஆ சரி சரி, இது காசு ம்
இவ்வளோ மிளகாவையா? எனக்குமே பார்க்குறப்ப நாலஞ்சு தான் இருந்த மாதிரி இருந்தது.
இன்னும் இருக்குதே, இன்னும் கொஞ்சம் நாள் பெருசாக விட்டுட்டேன். இன்னொரு காய் பெரிய காய் இருக்குது. பெரிய காயாக மட்டும் நம்ம பொறிச்சிக்க, சின்ன காயும் பொறிக்க மாட்டோங்க பாரு.
Okay okay.
இல்லை நம்ம விதை போடுறதாங்க வீட்டில் மிளகா நக்கிற அந்த பள்ளி பளிச்சுக்கணுக்கு நம்ம மிளகா எடுத்து விதையை வச்சிருக்கோம்ல, அதுதான்.
ஓ, அப்படி போட்டாலே போதுமா?
வேற என்ன, நீ கூட தொட்டில் போட, நீ துளசி வருதா போதுமா?
துளசியெல்லாம் சூப்பராக வளருது.
அதில் மிளகா செடி போடக்கூடாது, துளசியே இருக்கட்டும்.
ம் இல்லை, இன்னொரு டப்பா தனியாக சும்மா ஒன்று கிடக்குது.
ஆ அதில் கொஞ்சம் அதில் போட்டுக்கணே மண் போட்டு மிளகா விதையை மட்டும் போட்டு தண்ணி ஊற்றி விடு. சூப்பராக அந்த வீட்டுக்காவும் பாரு எவ்வளோ மிளகா.
ஓகே ஓகே.
ஆ ரெண்டு தக்காளி அன்றைக்கி ஒரு நாலு தக்காளி பொரிச்சிட்டேன். இன்னொன்று பாது ஒன்று நல்லா பழத்து விட்டு இப்போ ரெண்டு தக்காளி இது பொரிச்சு.
சரிம்மா, நான் கடைக்கு போய்ட்டுறேன்.
ஆ சரிங்கண்ணா பாய்.
எல்லா பொருளும் எடுத்து வை.
ஆ
இன்னைக்கு வந்து பக்காவாக செஞ்சு காட்டுறோம். ஸோ கடைக்கு போயிட்டு நாட்டுக்கோழி ஆஃப் கேஜி தாங்க வாங்குறோம். வாங்கிட்டு வந்துட்டு நான் கண்டினியூ பண்ணுறேன்.
காக்காய்க்கு சோறு இட்லி வச்சு சாப்பிட்டு போர் அடிச்சிருக்கோம். ஒரு சப்பாத்தி மீதி இருக்குது, அந்த சப்பாத்தி பிச்சு வச்சோம்னா காக்கா குருவி எல்லாமே திங்கும்.
இது வந்து காக்கையோட ரெகுலர் ஸ்பாட்டு.
ஆமாம், இந்த இடம்
டெய்லியும் ஒரு காலையில் ஒரு ஒம்பது மணி பத்து மணிக்கு வந்துடுது.
வந்துடும்.
இங்கே வந்து சாப்பாடு, இங்கே வந்து தண்ணி. இந்த குண்டால அப்பா பிஸ்கட் வச்சிரும்.
காலையில் வந்து பிஸ்கட், இது பிஸ்கட்டு, அப்புறம் முன்னாத்துக்கு மேலே சாப்பாடு ஏதோ ஒன்று.
ம் ம்
இப்போ சப்பாத்தி இன்னைக்கு இன்னும் கொஞ்ச நேரத்தில் வரும். அப்புறம் ஒரு பன்னெண்டு மணிக்கு கறி குழம்பு வந்து இங்கே உட்காந்து கா கான்னு கத்திக்கிட்டே இருக்குது. கறி குழம்பு வேணுமாம்மா.
சிக்கன் வாங்கிட்டு வந்தாச்சு.
சரி, இந்த ஒரிஜினல் நாட்டுக்கோழியா இல்லை கிராஸ் கோழி தானா?
நாட்டுக்கோழி தான்.
நாட்டுக்கோழியா?
கடையில் செம கூட்டம். கிட்டத்தட்ட அரை மணி நேரத்துக்கு மேலே கடையிலேயே நின்று கொஞ்சம் ஒரு சத்தம் சேர்த்து விடுறதான்.
அதான் அது இவ்வளோ நேரம் ஓ முட்டை கோழி இருக்குது.
மொத்த கோழின்னு இல்லை, ஓரளவுக்கு கொஞ்சம் இது கொஞ்சம் சத்தம் சேர்த்து விடுங்கன்னு சொன்னாங்க.
சரி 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 கோழி.
பிஞ்சு கோழி மாதிரி தான் இருந்ததா, ஏன் அப்படி சொன்னாங்கன்னு தெரில.
ஆ
நல்லா மீடியம் கோழி மாதிரி தான் இருந்தது. பட் இருந்தாலும் ஒரு சத்தம் சேர்த்து விடுறதான்.
ஆ சரி சரி இருக்குண்ணே. கறி பார்த்தா ஹெவியாக தான் மொத்தம்
அதான் சொன்னாங்க. குழம்பு டேஸ்ட்டாக இருக்கு மாமா, சேர்த்து விட்டா.
குழம்பு டேஸ்ட்டாக குழம்பு வந்து நம்ம ரெண்டு ஐட்டமாக வைக்கலாம். ஒன்று வந்து நம்ம மிளகாத்தூள் போட்டு வைக்கலாம் தண்ணி குழம்பா. மிளகா அரைச்சி ஃப்ரெஷ்ஷாக மறுபடியும் அரைச்சி வச்சாலுமே சூப்பராக இருக்கும். நான் இன்னைக்கு வந்து மிளகா அரைச்சி தான் வைக்க போகிறேன். அந்த மாதிரி வச்சு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதான் மிளகா அரைச்சி நம்ம மிளகுத்தூளை கொஞ்சம் நிறைய போட்டு வச்சு செமையாக இருக்கும். இப்போ அப்படி தான் செய்ய போகிறேன்.
சரி, என்னென்ன பொருள் வேணும்னு சொல்லிடு.
ஆ அதை எடுத்து வச்சு காட்டுங்க.
ஸோ சிக்கன் வந்து நான் நாட்டுக்கோழி வந்து ஒரு அரை கிலோ எடுத்துகிட்டு வந்தாங்க. எங்கள் ஊரில் வந்து ஒரு கிலோ நாட்டுக்கோழி வந்து எழுநூறுரூவா.
எழுநூறுவா.
ம் நான் வந்து இப்போ அரை கிலோ த்ரீ ஃபிஃப்டிக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கேன்.
இங்கெல்லாம் ஈக்காட்டூர்லாம் எட்நூறுரூவா. சரிங்கண்ணே, தொண்ணூற்றம்பது ரூபா எடுத்துக்கிறியா?
ம் ஆமாம்.
போதும் போதும்.
ம்
ஏன்னா வியாபாரம் தான் கறி சாப்பிட்டா போதும். இப்போ நம்ம எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கிற பொருள் நம்ம வீட்டில் இருக்கிற பொருள் தான். ஒன்றும் நம்ம பெருசாக கடையில் வாங்கணும்னு கஷ்டமே இல்லை. இப்போ நம்ம வீட்டில் இருக்கிறதா நல்லா இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக செஞ்சோம்னாலும் இன்னும் நல்லா நல்லாயிருக்கும். இப்போ நாங்கள் இருந்து அரை கிலோ நாட்டுக்கோழி தான் எடுத்துருக்குறோம். நாலு பேர் தாராளமாக சாப்பிட்லாம். இப்போ வந்து நாங்கள் நாலு பேர்த்த நான் செய்ய போகிறேன். பொட்டைக்கோழியாவே டேஸ்ட்டு செமையாக இருக்கும். பொட்டைக்கோழி தான் கொடுத்துருப்பாங்க, அதில் தான் ஒரு சவுண்டு சேர்த்து விடுமான்ட்டு இருக்கிறாங்க. சரி, பொட்டைக்கோழினாவே குழம்பு வந்து பயங்கர டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். எனக்கு பொட்டைக்கோழி கறின்னா ரொம்ப பிடிக்கும்.
ஆ
சரி செஞ்சுக்கலாம்.
அதையே சே சத்தம் சேர்த்து விடணும், அதையே சத்தம் சேர்த்து விடணுங்கிறாங்க.
ஆ கண்ணே ஏதோ முட்டை விட்டுருங்கண்ணே.
ஆ
விட்டாவே அது கொஞ்சம் பெரிய கோழி தானே, இந்த நடுத்தாரம் இந்த மாதிரி இருக்கா, அந்த மாதிரி கொஞ்சம் முத்தக்கோழி அதில் சவுண்டு விட்டுரும். விட்டாலுமே குழம்பு பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அது வந்து குழம்புக்கு நம்ம தேவையானது பொருளெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இந்த மசாலா தான் அரைக்க போகிறேன். அதுக்கு வரமிளகா வந்து இது வந்து காரமான மிளகாங்காட்டி நான் ஒரு பத்து பதினஞ்சு மிளகா வச்சுருக்கிறேன். மல்லித்தூள் கொத்தமல்லி வந்து ஒரு நாலு ஸ்பூன் கொத்தமல்லி, ரெண்டு ஸ்பூனு சீ இது கசகசா, ஒரு ஸ்பூனு சீரகம், ஒரு ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள், மிளகு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் அரிசி. இதெல்லாம் இப்போ எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் இப்போ நான் வறுத்து தானே நான் அரைக்க போகிறேன். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
ஓ, இப்போ இது எல்லாத்தையுமே அரைச்சிக்கணுமா?
ஆ எல்லாமே வறுத்துக்கணுங்கண்ணே, வறுத்து அரைக்கிறது.
ஆ, வறுத்துக்கணும். ஓகே. ஏம்மா இன்னொரு மெத்தட் சொன்னீங்களா, அது எப்படி?
அது வந்து இதே மாதிரி இது வந்து அதுக்கு வந்து மிளகாத்தூள் மட்டும் போட்டால் போதுங்கண்ணே.
ம்.
கொத்தமல்லி தூளும் மிளகாத்தூளும் போட்டு நம்ம கொஞ்சம் வெங்காயம் வதக்கி தேங்காய் கொஞ்சம் போட்டு அரைச்சி ஊற்றி வச்சுக்கலாம். அது சிம்பிளாக ஒரு ரெண்டு ஆளுக்கு இது மாதிரிலாம் போதும்.
ஆ, ஓகே ஓகே.
நம்ம நான் இது வந்து நான் மூணு நேரத்துக்கு நம்ம குழம்பு வரும். அது இப்படி வறுத்து அரைச்சிட்டு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
ஆ,
அதுதான் எனக்கு இப்படி வருது. இப்படி ஒரு வாட்டி நீ செஞ்சு பாரு, சூப்பராக இருக்கும்.
Okay okay.
எண்ணெய் காய்ச்சி ஒரு ஸ்பூனு தான் எண்ணெய் காய்ச்சி இப்போ வந்து கடலப்பருப்பும் அரிசியும் போட்டுக்கிறேன். அப்படியே வறுத்து இதெல்லாம் கொஞ்சம் வறுக்க வச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றி இது போட்டாவே அரிசி வந்து நல்லா பட பட படன்னு நல்லா பொரிஞ்சிரும். நல்லா பொரிஞ்சிருச்சு. நிறைய பேர் இந்த மாதிரி செய்யறதுக்கு கொஞ்சம் சலு போடுவீங்க, மிளகாத்தூளே போட்டு போட்டு நீங்கள் வச்சுருப்பீங்க. இந்த மாதிரி ஒரு வாட்டி மெத்தட் செஞ்சு தண்ணி குழம்பு சாப்பிட்டு பாருங்க. நல்லா சுவையாக சூப்பராக நல்லா இருக்கும். டேஸ்ட் நிறைய இருக்கும்.
ம். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், இன்ஸ்ட்ரக்ஷன் ஒன் பை ஒன்னாக சொல்கிறோம்.
இது நல்லா இப்போ வறுத்துருச்சு கடலப்பருப்பு அரிசிங்கன்னு. இதெல்லாம் ஒன்றா போட்டுக்கலாம். கசகசா உங்கள் வீட்டில் இருந்தால் போடுங்க. கசகசா வந்து குளிர்ச்சி, அதான் நல்லது. இது வந்து நான் வாங்க கூட சென்னையிலிருந்து கொண்டு வந்து வச்சுருந்தான்.
அந்த
கசகசா போட்டு சூப்பராக நல்லாயிருக்கும். இது வந்து கொஞ்சம் நம்ம பட்டை கிராம்பு சோம்பு இதுலேயே சேர்த்துக்கிறேன் நான். அது போட மறந்துட்டு அது போட்டுக்கிறேன். பட்டை பாக்குன்னு நான் ரெண்டு சின்ன சின்ன பட்டை ரெண்டு போட்டுக்கிறேன். ரெண்டு ஆ கிராம்பு போடணும்.
பட்டை கிராம்பு எத்தனை?
இரு கிராம்பு எத்தனை கிராம்பு வந்து அஞ்சு கிராம் இருக்குது. சோம்பு கொஞ்சம், சோம்பு ஒரு ஸ்பூன் கிடைக்குதோ.
ம்.
கசகசா சீரகம் ஒரு ஸ்பூனு, சோம்பு ஒரு ஸ்பூனு. இவ்வளோ தான் இது இப்போ ஃபுல்லாக போடுவோம். நல்லா வறுத்துக்குவோம். இது கூட ஒரு ஒரு கொத்து கருவேப்பிலை தண்ணி போட்டுக்குவோம்.
ஓகே.
கருவேப்பிலை போட்டோம்னா நல்லது, முடி நல்லா வளரும், கண் நல்லா தெரியும். கருவேப்பிலை சொல்ல நம்ம மருத்துவ குணம் இருக்குது. அதெல்லாம் கருவேப்பிலை நீங்கள் வந்து எதுக்குனாலும் நீங்கள் சேர்த்திக்கலாம். நம்ம கருவேப்பிலை சட்னி ஏற்றலாம், கருவேப்பிலை குழம்பு வைக்கலாம். அதெல்லாம் அது சொல்கிறேன் செய்யலை உங்ககிட்ட. நான் தான் எல்லாத்துலேயும் கருவேப்பிலை சேர்த்ததுனால நான் அதனால தனியாக தனியாக கருவேப்பிலை சேர்த்தல.
ஒரு நாள் அதை செய்வோம். ஆ.
இது நல்லா வறுத்து நம்ம ஆற விட்டு நைஸாக நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்குவோம். அரைச்சி தான் நம்ம குழம்பு வைக்கணும். நல்லா பொடி பண்ணிக்குவோம். நல்லா நல்லா கசகசா நிறைய இருக்குது.
பையன் கறி எடுத்ததுக்குள்ள நான் சாப்பாடு அரிசி கஞ்சி வச்சுட்டேன். சோறு சாப்பிட்டது இட்லி தான் சொல்லலாம்னு பார்த்தேன். சரி, தண்ணி குழம்புக்கு இட்லி தான். இட்லியை கொஞ்சம் நிறைய குழம்பு வேணும், சலசலன்னு இருக்கும். சோத்துக்குன்னா நல்லா ஊற்றி நல்லா அடிக்கலான்ட்டு நான் சாப்பாடு வச்சுட்டேன். பாய் வரதுக்குள்ள வந்து அரைச்சி செய்யறதுக்கு ம மசாலாலாம் நான் வறுத்து எடுத்து வச்சுட்டேன்.
நைட்டு வேணா இட்லி ஊற்றிக்கலான்னு.
வெங்காயமும் நான் போட்டு ஆட்டிக்க போகிறேன். அதனால் வந்து வெங்காயம் கால் கிலோ உளிச்சு வச்சேன். நூறு கிராம் வெங்காயம் தனியாக எடுத்து வச்சுட்டேன். இதில் வந்து நூற்றம்பது கிராம் சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி பழம் எல்லாம் எண்ணெயை இப்போ நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இது நம்ம அரைக்கிறதுக்கு தான். எண்ணெய் ஊற்றி இதையும் நம்ம வதக்கிக்கணும் நல்லா.
ஓகே ஓகே. ஓ, இப்போ வந்து ஒரு மொத்தம் கால் கிலோவில் நூற்றம்பது கிராம் வந்து அரைக்க போகிறோம்.
கால் கிலோ
அது வந்து தனியாக எடுத்து வச்சிருக்கோம். அது அது என்னன்னு அப்புறமேல் சொல்கிறோம்.
அது வந்து அது வந்து நம்ம கறி போடும் போது அதை தனியாக வளர்க்குறதுக்கு ஒரு தக்காளி கட் பண்ணி போட்டுக்கலாம்.
ஓகே ஓகே. இப்போ வந்து இந்த மசாலா கூடவே வந்து இது ப்ளஸ் இந்த சின்ன வெங்காயம் ப்ளஸ் ஒரு தக்காளி, இதை வந்து இப்போ தனியாக இது பண்ணிக்கலாம்.
தக்காளி பழம் வணக்கி இந்த எண்ணெய் ஊற்றி வணக்கி கொத்தமல்லியெல்லாம் வறுத்து நம்ம அரைக்கும் போ வறுக்கும் போது இந்த வெங்காயம் தக்காளி போடுறது இந்த ஈரத்தன்மை, அதான் அதை நம்ம வறுக்க முடியாது. அதனால் நம்ம தனியாக அதை வறுத்து வச்சுட்டு இது தனியாக நான் வணக்கிக்கிறேன். இப்போ நான் இது இப்படி வணக்கிக்கலாம். இதுக்கு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நல்லா வணக்கி விட்டேன். நல்லா வணக்கிட்டோம். தேங்காய் பாருங்க, ஒரு சின்ன அரைமுடி தேங்காய். இந்த தேங்காய் நான் வந்து இதையும் வணக்கி போட்டு தான் நான் குழம்பு வைக்க போகிறேன். வெங்காயத்து கூடயே போட்டு தான் அதுக்காக நம்ம சுரண்டிட்டு வந்துடுறேன். இது வணங்குறதுக்குள்ள சுரண்டி இதிலே போட்டுக்காங்கண்ணே.
ஓ, சுரண்டி இது உள்ளே போட போகிறேன்.
சுரண்டிட்டு வந்துடுறேன். வெங்காயம் அதுக்குள்ள கொஞ்சம் வணங்கிருச்சு. இப்போ இதுக்குள்ளேயே நான் தேங்காயும் போட்டுக்க போகிறேன். கொஞ்சம் தேங்காய் எடுத்துக்காங்கண்ணே.
எனக்கு வேண்டாமா நீ இப்போ? ம்.
அது முடிஞ்சு வணங்கிடுச்சு. இதுவே போட்டு இதையும் வறுக்க போகிறேன்.
ஓகே, இப்போ நம்ம செய்கிறது எல்லாமே அரைக்கிறதுக்காக.
ஆமாம்,
ம். இதுவுமே ஆறிடுச்சு.
குழம்புக்கு எல்லாமே மசாலா ரெடி. இதை நம்ம அரைச்சிக்கிட்டு வர வேலை தான்.
ம்.
நம்ம இதை இதுக்குள்ள அரைச்சிடுறேன். இதுக்குள்ள ஃபேன் காற்று வச்சு இது ஆறிடும். இது மையத்துக்குள்ள இது ஆறிடும். எல்லாம் ஒட்டுக்காக தான் நான் போட்டு அரைக்க போகிறேன்.
ஓகே.
வேறு எதுவுமே தேவை. இப்போ நான் மட்டும்தான் மசாலா இன்னைக்கு குழம்புக்கு நமக்கு.
ம்.
ஃபேன் கொஞ்சம் ஆற வச்சுருவாங்க. தண்ணி தான் பொடி பண்ணிவிட்டு அப்புறம் தண்ணி ஊற்றிக்கலாம். உடனே தண்ணி ஊற்றினா மையாது. அதனால் முன்ன கொஞ்சம் நம்ம தண்ணி தான் வர வரன்னு பொடி பண்ணிக்கிட்டு அப்புறம் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். இது மஞ்சிச்சு. இப்போ நான் இதை அரைச்சிக்கிறேன்.
ம். ஓகே, இதுவும் போட்டுடலாம்.
ஆ, இதையும் போட்டுக்கலாம்.
எல்லாம் மஞ்சிருச்சா?
நல்லா ஆ நல்லா மஞ்சிச்சுக்கணும்.
ம்.
கொத்தமல்லி எல்லாமே நைஸாக வந்துச்சு. கசகசா மட்டும் குட்டி குட்டியாக இருக்கிறனால மைய மாட்டேங்குது. அதே உரலா இருந்தால் செம்மையாக மஞ்சிரும்.
ஆமாம், கரெக்டு. ஆ,
எனக்கு தோணுது உரலை போட்டு ஒரு சுற்றி சுற்றிக்கலாமான்னு பார்க்குறேன்.
வேணாமா, போட்டுவிடு, அரைச்சாச்சு.
இப்போ தேங்காய் தேங்காய் தக்காளி வெங்காயம் எல்லாம் மூணு வணக்கிருக்கேன். இதையும் இதிலே போட்டு சேர்த்து அரைச்சிக்கலாம். அரைக்கும் போது அந்த கொத்தமல்லி வாசம், அந்த இது மசாலா வாசம் இப்படி ஆளை தூக்குது.
ஆமாம், வருது.
நல்லா
எனக்கு குழம்பு வாசமே வருது, ஏதோ குழம்பு வச்ச ஃபீல் வருது.
நல்லா இருக்குண்ணே.
ம்.
இது ஃப்ரெஷ்ஷான மிளகாத்தூள் நம்ம உடனே நம்ம அரைச்சி வைக்கிறோம்ல, அதெல்லாம் இது ஒரு வாசம் நல்லா இருக்கும்.
ம்.
மிளகாத்தூள் போட்டு வச்சோம்னா அது ஒரு வாசம், மிளகாத்தூள் போட்டு வச்சோம்னா அது ஒரு வாசம்.
ஏம்மா இந்த மெத்தடை வந்து சிக்கனுக்கு மட்டும் தான் செய்யலாமா இல்லை வேறு ஏதாவது குழம்பு செய்யலாமா?
சிக்கனுக்கு, மட்டனுக்கு, கருவாட்டு குழம்புக்கு, எல்லா குழம்புக்கும்.
நான் வந்து நான்வெஜ் இல்லாமல் கேட்குறேன்.
நான்வெஜ் இல்லாதையா? இந்த கத்திரிக்காய் புளிக்குழம்பு, இந்த வெண்டைக்காய் புளிக்குழம்புக்கு, இதுக்கெல்லாம் இப்படி அரைச்சி வைக்கலாங்கண்ணே, நல்லாயிருக்கும்.
ம். ஆ, முட்டை குழம்பு இது மாதிரி இருக்கலாம். முட்டை குழம்பு சூப்பராக இருக்கு.
ஆ, முட்டை குழம்பு வைக்கலாம்.
ஆமாம்.
ஆ, அதுவும் வைக்கலாம். எல்லாமே இப்படி அரைச்சி வைக்கலாம்.
ம்.
அதெல்லாம் பற்றி பிள்ளைங்க செய்யறது கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க, இப்படி அரைச்சி யார் வறுத்து செய்யறதுன்னு. இப்படி செஞ்சாலும் நல்லா இருக்கும்.
அதான் அதான் ஒரு பத்து நிமிஷம் எக்ஸ்ட்ரா டைம் ஆகும்.
அவ்வளோதான்.
இது இப்படி செஞ்சால் செம்மையாக இருக்கும்.
என்னதான் எடுத்து இருக்கிறத போட்டு டக்கு டக்குன்னு வறுத்து நம்ம போட்டு அரைச்சி வைக்கிறது பெரிய கஷ்டமா இதெல்லாம்.
ம். சிம்பிள் வேலை தான், எனக்கே கஷ்டமெல்லாம் தெரில ஒன்றும்.
ஆ, கஷ்டமா இது ஒன்றும் கிடையாது கண்ணு. அருமையாக நல்லா மஞ்சிருச்சு.
ஆ, சூப்பராக வந்துருச்சு.
அவ்வளோதான், ம் அவ்வளோதான். அடுத்து வந்து நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சிக்கிட்டே தாளிச்சு விட்ற வேலை தான். எல்லாமே ரெடி. நம்ம வந்து கால் கிலோ சின்ன வெங்காயம் எடுத்திருந்தேன். இப்போ நூற்றம்பது வந்து வணக்கின பாட்டிடும். இந்த நூறு கிராம் வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சு, ஏன்னா இப்போ இது வந்து கறி கூட வளர்க்க போகிறேன்.
ம்.
ஒரு தக்காளி இதுக்கு ஒரு தக்காளி சேர்த்துக்குவோம். பீஸ் இஞ்சி பூண்டு வந்து ஒரு ரெண்டு கட்டி எடுத்துக்குவோம். ஒரு இன்னும் நல்ல விஷயங்கள், ஒரு குட் நியூஸ்.
என்னது
நேற்று ஆஸ்பத்திரிக்கு போனேன். சர்க்கரை வந்து நூற்றி நூற்றி பத்தொம்போது தான் இருக்குது. நாங்கள் குறைஞ்சிருச்சு சர்க்கரை.
குறைஞ்சிருச்சா? முதல்ல எவ்வளோ இருந்தது?
ஃபஸ்ட்டு அது இரநூறு சில்லற இருந்தது.
இரநூறு இருந்ததா?
ஆமாம், நேற்று போனால், நேற்று போனேன் கதால சப்பாத்தி சாப்பிட்டு மாத்திரை சாப்பிட்டு போனேன். சுகர் குறைஞ்சிச்சுப்பா, நூற்றி தொண்ணூறு நூற்றி பத்தொம்போது தான் இருக்குது. நாங்கள் ரொம்ப சந்தோஷம். வெயிட் வேற ஏறி போச்சா மூணு கிலோ. அந்த டெஸ்ட் எடுக்கிற ரசமா என்ன மூணு கிலோ வெயிட் ஏறி போச்சுனாங்க. என்ன மேடம் போட்டு நான் சாப்பிட்டு சாப்பிட்டு வீடு சும்மா சாப்பிட்டு இருந்தாலும் வெயிட் ஏறி போச்சுனேன். வாக்கிங் நடங்க, வாக்கிங் நடந்தால் சரியாக போயிருந்தாங்க. சரி சந்தோஷம் அப்படின்ட்டு கேட்டு வந்தேன். வந்து மசாலா நல்லா அரைச்சி வச்சுட்டேன். குழம்புக்கு தேவையான மசாலா நம்ம வறுத்தால அரைச்சிட்டேன். இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சிட்டேன். ஒரு கட்டி இஞ்சி உங்ககிட்ட காட்டினேன். ரெண்டு பூண்டு போட்டேன். நல்லா நைஸாக தண்ணி ஊற்றி அரைச்சிட்டேன். வெங்காயம், ஒரே தக்காளி, கருவேப்பிலை தான். இப்போ நம்ம அடுப்பை வச்சு தாளிச்சு விட்டுக்கலாம்.
ஓகே, இவ்வளோதாங்க பொருள், வேற எதுவுமே தேவையில்ல.
இவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை.
இது செஞ்சோம்னா ஒரு நாலு பேர் வந்து எத்தனை ரெண்டு வேளை தாராளமாக சாப்பிடலாமா?
தாராளமாக சாப்பிடலாங்க. நாங்கள் கொஞ்சம் ரசம் வைக்கிட்டு ஒரு கொட்டை புளியும் ஒரு தக்காளியும் போட்டு வச்சிருக்கிறேன்.
ஆ, ஓகே.
இது இதை தாளிச்சுட்டு ரசம் ரெண்டு வச்சுருக்கேன்.
ம். பச்சை புளி ரசம் செஞ்சிருக்கியா?
அதெல்லாம் ஃபஸ்ட்டு தான் இப்போ செய்யல கண்ணே. என்ன நல்லா பச்சை மிளகா அரைச்சி விட்டு அப்படியே நம்ம தாளிச்சிடுவோம் இருக்காங்கன்னு. சீரகமெல்லாம் போடக்கூடாது.
ஆ, அதான் அது ஒரு வேற மாதிரி ஒரு செய்வாங்க பச்சை புளி ரசம்.
ஆமாம்,
அம்மா பச்சை புளி ரசம் அடுப்புல வைக்க மாட்டாங்களா?
வைக்க மாட்டோம், வைக்க மாட்டோம்.
ஆ.
அது வந்து அந்த அந்த அண்ணன் டெய்லர் செஞ்சாரு, சாப்பிட்டுக்கிறேன், மறந்துட்டேன்.
எனக்கெல்லாம் அதெல்லாம் பிடிக்காது.
உனக்கு தான் எதுவுமே பிடிக்கிறது இல்லையே.
இல்ல அந்த ரசம் பிடிக்காது. நான் என் கல்யாணத்துல செஞ்சாங்க, சாப்பிட்டேன், எனக்கு அது பிடிக்கல.
ஆ, பச்சை ரசம் அத்தை தான். ஏன்னா பச்சை தானே எல்லாமே, அதெல்லாம் ஒரு வாசம்.
பச்சை ரசம் அப்படியே இருக்கும். ஆ, சரி ஆரம்பிப்போம்.
ம், ஆரம்பிக்கலாம்.
சிக்கன் குழம்பு. என்ன வெறும் தேங்காய் எண்ணெய் ஊத்திட்டு இருக்கிற?
சிக்கன் குழம்பு தேங்காய் தான் யூஸ் பண்ணுறேன். நேற்று டாக்டர் கேட்டாங்க, அம்மா என்ன என்ன யூஸ் பண்ண? டாக்டர் வந்து வேணும் என்ன மாற்றி மாற்றி தான் யூஸ் பண்ண சொல்கிறாரு. போகும்போதெல்லாம் கேட்பாரு. நேற்று கேட்டாங்க, அம்மா என்ன எண்ணெய் யூஸ் பண்ண? சார் தேங்காய் எண்ணெய், ஆயில், நல்லெண்ணெய், கடலெண்ணெய் நல்லா சேர்த்துறேன்னே. இப்போ எதுவுமே சொல்ல கமெண்ட்டு சரி மாட்டாரு.
ம்.
உங்களுக்கு அலர்ஜி மட்டும் இருக்குதுமா, மாத்திரை சாப்பிட்டுக்காங்க. ஈரத்தில் ரொம்ப இது பண்ணாதீங்கனாரு. சரிங்க அப்படின்னு.
ம்.
எண்ணெய் வந்து கொஞ்சமாக ஊற்றிக்கிறேங்கண்ணே.
ஓகே.
ஏன்னா கறியிலையும் கொஞ்சம் கொழுப்பாக இருக்குது, எண்ணெய் போதும். எண்ணெய் வந்து பாருங்க, நான் கொஞ்சம் தான் சேர்த்துக்கிறேன், நிறைய சேர்க்கவே இல்லை.
ஓகே.
போதும் எண்ணெய். ஏன்னா குழம்பு பூரா எண்ணெயே மெக்கும் வேண்டாம்.
தேங்காய் ஊற்றி செய்யறப்ப எனக்கு நேந்திரம் வந்து நேந்திரம் சிப்ஸ் வாசம் வருது. ஆனா செம்மையா வாசம் வருது, குப்புன்னு வருது வாசம்.
நல்லா இருக்குங்கண்ணே.
செம்ம.
ஏன்னா இதுல வந்து கொலஸ்ட்ரால் இல்லையாம்மா, கொழுப்பு இல்லையா?
எனக்கு தெரியல தெரியல.
புவனேஷ் தினேஷ்
ஆனா நல்லதா தேங்காய் எண்ணெய். கேரளால ஃபுல்லாவே தேங்காய் எண்ணெய் வச்சு தான் சமைப்பாங்க.
தேங்காய் தானே யூஸ் பண்றாங்க.
உடம்புக்கு நல்லது தேங்காய் எண்ணெய், மற்ற எண்ணெய் யூஸ் பண்றதை விட.
இதுல கொழுப்பு இல்லைம்மான்னு அவன் தேங்காய் தான் வாங்கிட்டு வந்தால.
ம். நீ ரேட்டு க கம்மியாக கிடைக்குதுன்னு அஞ்சு ரூபா பத்து ரூபா கம்மியாக கண்ட எண்ணெய் வாங்கி யூஸ் பண்ணிட்டு இருக்கிற.
இல்லை, இப்போ எண்ணெய் பூரா தம்பி தான் எனக்கு வாங்கி கொடுக்குறான்.
ஏன்னா மற்ற இதெல்லாம் கூட நம்ம இது ஒரு இது டெய்லியும் புழங்குறது எண்ணெயெல்லாம் அது கொஞ்சம் பார்த்து தான் வாங்கணும்.
ஆ வளர்க்குறது எண்ணெயெல்லாம் இப்போ தம்பி தான் எனக்கு வாங்கி கொடுக்குறான்.
ஆ.
நல்லெண்ணெய் ஒரு பாட்டிலு, கடல தேங்காய் எண்ணெய் மூணு பாட்டில் வாங்கினா ஒன்று அவர்கிட்ட எனக்கு ரெண்டு பாட்டில் தேங்காய் எண்ணெய்.
எவ்வளவோ செலவாகுது. ஒரு எண்ணெய்க்கு ஒரு பத்து ரூபா கஞ்சத்தனம் பார்த்து ஆஸ்பத்திரிக்கு தான் போய் நம்ம கொடுக்கணும் ஆயிரம் ரெண்டாயிரம்ட்டு.
இது மூணாயிரம் ஆஸ்திரிக்கு.
இப்போ அதான் சொல்றேன், நீ எண்ணெய்க்கு ஒரு பத்து ரூபா கா- கணக்கு பார்ப்ப.
இல்லை சார், அப்புறம் உடம்புக்கு அப்புறம் பார்த்தா நான் அது மாதம் ஒரு வாட்டியே நான் போய் உடம்பு வச்சு அதான் ஆ அதான் நல்லதா செய்யணும் அப்படிங்கிற.
ம். நான் ஆஸ்பத்திரிக்கு செலவு பண்ற தப்புன்னு சொல்லல, சாப்பாட்டுலயே நம்ம கரெக்ட் சரி பண்ணிட்டோம்னா ஆஸ்பத்திரி செலவு மிச்சங்கிறேன்.
ஆ அதான் அண்ணே கடவுள் பருப்பு ஒரு ஸ்பூன்.
ம். எல்லாருமே பண்ற தப்பு அதான், நீன்னு கிடையாது, ஜென்ரலா எல்லாத்தோட மைண்ட் செட்டுமே அதுதான்.
அதான் அதான் ஆமா ஆமா.
வீட்டுல வந்து காய் கடை காய் காய் கடை கறிக்கு வந்து ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா மிச்சம் பண்ணி ஆஸ்பத்திரி பத்தாயிரம் ரூபா செலவு பண்றது.
அப்புறம் பொம்பளைங்களுக்கு அது என்னமே அப்படிதான்.
அப்படி இருக்கக்கூடாது.
கருவேத்து பருப்பு கருவேப்பிலை ஒரு கொத்து, வெங்காயம் தக்காளி ஒட்டுக்கா போட்டு வதக்கலாம்.
ம்.
இஞ்சி போட்டு பாருங்க எப்படி
இந்த வீடியோ பார்க்குற எத்தனை பேர் வந்து இதே மாதிரி இருக்கிறீங்கன்னு சொல்லி மறக்காம சொல்லுங்க. ஆமா நானும் அப்படிதான் அப்படின்னு சொல்லுங்க.
எல்லாரும் கஞ்சத்தனமா இருந்தாதான் வாழ முடியும். எல்லாமே முக்கால்.
நீ கஞ்சத்தனமா இரு, நான் வேணான்னு சொல்லல.
அதான் அதான்
அந்த கஞ்சத்தனம் காசு எங்க போகுதுன்னு தான் நான் கேட்கறேன். ஆஸ்பத்திரிக்கு தான் போகுது. அதுதான் நான் வேணான்னு சொல்றேன். நீ பண்ற தப்புன்னு சொல்லல. ஒரு ஆத்திர அவசரத்துக்கு ஆஸ்பத்திரி போறேன்னு தப்பு கிடையாது. அந்த ஒரு கஞ்சத்தனம் பண்ணி குவாலிட்டி இல்லாம ஒன்ன சாப்பிட்டு அதுக்கு ஆஸ்பத்திரி போவாங்கன்னு தான் நான் சொல்றேன்.
அதான் அதான்
உடம்பு ஆரோக்கியம் தான் முக்கியம்.
நம்ம இதுல நம்ம ஆரோக்கியம் காய்கறி எல்லாமே மருந்தை போட்டு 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 தான் விளையுது.
ஆமா, அது ஒண்ணு நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது.
சீக்கிரம் அரிசியில இருந்து மருந்து தான். அதான் அது இயற்கையா அதுலயே இப்பெல்லாம் நோய் வருது கிடையாது. நம்ம கஞ்சத்தனத்துல இல்ல.
அது நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது. கரெக்டு தான். நம்ம கண்ட்ரோல்ல என்ன இருக்கோ அதை நம்ம சரி பண்ணிக்க வேண்டியதுதான்.
உம்
அதுதான் சொல்றேன்.
இதெல்லாம் வாங்கிட்டு
ஆ.
அது சின்ன வெங்காயம் இருந்தா சின்ன வெங்காயம் போட்டு செஞ்சோம்னா நல்லா இருக்கும் குழம்பு. பெரிய வெங்காயம் போது இனிச்ச மாதிரி இருக்கும்.
ஆமா, நான் சென்னையில நாட்டுக்கோழி செஞ்சாலுமே பெரிய வெங்காயம் தான் போடுவேன்.
அக்கா நீ ஏன்னா உங்களுக்கு அது கட் பண்றது ஈஸியா தெரியும்.
ஆ. ம்.
குழம்பு டேஸ்ட் வர்றதுக்கு இனிச்ச மாதிரி இருக்கும்.
ஆமா, ஒரு மாதிரி இனிச்ச மாதிரி தான் இருக்கும்.
ஆமா, அந்த ருசி வராது, சின்ன வெங்காயம் ருசி வராது. நான் வந்து முக்கால்வாசி சின்ன வெங்காயம் தான் குழம்பு. பெரிய வெங்காயம் வந்து ஏதோ ஒரு பொரியலுக்கு தேவையானது மட்டும் தான் யூஸ் பண்ணுவேன்.
ம்.
அது சின்ன வெங்காயம் நிறைய செலவாகும். நான் ஓட்டக்குண்டால அள்ளி வச்சுட்டேங்க.
ம்.
நீ அப்படியே வச்சிருந்த தண்ணி இருக்குதா தெரிய தெரியாது.
ஆஹா.
நாட்டுக்கோழி அந்த காலை வச்சா கண்டுபிடிச்சிடலாம். காலு பாத்தியா எப்படி இருக்குன்னு?
ஆமாம், ஒல்லி கலர் இருக்கும், நல்லா ஹெவியாக கெட்டியாக தான் நாட்டுக்கோழி பிடிக்கும்.
ஆமா.
உப்பு நல்லா குழம்பு ஒரு ஒன்றரை ஸ்பூன் உப்பு போட்டுக்கணும்.
ம்.
ஒன்றரை ஸ்பூன் இந்த கரண்டியும் ஒன்றரை ஸ்பூன் பெரிய கரண்டியில் மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூனு.
ஓகே.
நான் அன்னைக்கு வடை சட்டியில் பள்ளி பருப்பு செஞ்சு வெந்தது வெந்தது பற்றி ஒரு மணி நேரம் அது இந்த கரண்டி குக்கரில் வச்சுக்கிறது.
ஆமா. ஆ. அதான்.
குக்கர்னா நம்ம ஒரு மூணு விசில் நாலு விசில் விட்டோம்னா சீக்கிரம் வெந்துடும். இஞ்சி பூண்டு தானே
ஆ.
ஏன்னா முட்டை கொள்ளிக்கணுங்காட்டியே.
இஞ்சி பூண்டு எப்பயுமே நம்ம அரைச்சு போட்டாதான் நல்லா இருக்குது. அந்த கடையில வாங்குறதுல அந்த அஞ்சு ரூபா பாக்கெட் பத்து ரூபா பாக்கெட் எனக்கு அந்த ஸ்மெல்லே அந்த ஸ்மெல்லே நம்ம சாப்பாட்டை ஸ்பாயில் பண்ணிருது.
ஆமாம், ப்ரெஷர் அது ஒரு வாசம் வருது. எனக்கு அந்த இதே பிடிக்காது, அந்த வாசமே எனக்கு சுத்தமா பிடிக்காது.
ஆமா. நான் ஒரு டைம் வாங்கி செஞ்சேன், குழம்போட டேஸ்டே போயிருச்சு. அதனால அதுல வாங்கவே இல்லை.
நீ அதை வாங்காத கண்ணி, இப்படி கொஞ்சம் கொஞ்சம் அரைச்சிக்கா வேணும் போது.
நான் அரைச்சு வச்சுப்பேன். அரைச்சு வச்சுப்பேன், இல்லை ரெண்டு மூணு நாளைக்கு தேவையான மொத்தமா அரைச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுப்பேன்.
ஆ
நல்லா தான் இருக்கும், ஒன்றும் கெட்டெல்லாம் போறது இல்லை.
கெட்டு போகக்கணே. அது கூட கொஞ்சம் உப்பு போட்டுக்கா, உப்பு போட்டு வச்சுக்கா.
ஆ. ஓகே. ஆ. ஆ.
அரைக்கும் போது கொஞ்சம் உப்பு போட்டு கல் உப்பு போட்டு அரைச்சி எடுத்து வச்சுட்டிங்கன்னு வச்சுக்கா, நல்லா இருக்கும். இதெல்லாம் உப்பு மஞ்சத்தூள் இஞ்சி பூண்டு எல்லாம் போட்டு கொஞ்சம் வந்து தண்ணி விட்டு வேகட்டும். வெந்த வாட்டி நம்ம அரைச்சி வச்ச மசாலா ஊற்றி நல்லா தண்ணியோட கலக்கிட்டு வச்சு ஒரு நாலு விசில் விட்டா குழம்பு ரெடி. ரொம்ப சிம்பிளான குழம்பு பாருங்க, எவ்வளோ ஈஸியானது. டக்கு டக்குன்னு நல்லா நம்ம அறுத்து நல்லா வணக்கி விட்டாச்சு. தண்ணி விட்டு கொஞ்ச நேரம் வேகட்டும். அரைச்சி வச்ச மசாலா கரைச்சி ஊற்றி ஒரு நாலு விசில் விட்டா கோழி குழம்பு ரெடி.
ம்.
நம்ம எல்லாரும் சேர்ந்து இன்னைக்கு சாப்பிட போகிறோம் வீட்டில்.
<laughs> ஸோ மறக்காம இந்த மெத்தடை நீங்க ட்ரை பண்ணுங்க.
தண்ணியை ஊற்றல எவ்வளோ தண்ணி பாரு.
ம். நல்லா தண்ணி விட்டுருக்கு.
ஆ நல்லா சுண்டிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலா சேர்த்துக்கோம்.
வாசம் அருமையா தூக்குது. இது அப்படியே சூப்பு மாதிரி வச்சோம்னா அருமையா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
<laughs> ஒரு நாள் ஒரு முழு கோழியை பிடிச்சி நல்லா அப்படியே பாட்டு பாட் பாட் பாட்டா பண்ணணும்.
ஆ
சூப்பு கொஞ்சம்.
பெரிய பெரிய பாட்டா போடணும், பெரிய பாட்டா.
ஆமா. <laughs> சூப்பு கொஞ்சம், தண்ணி குழம்பு, கெட்டி குழம்பு, வறுவல்.
அதுக்கு ஒரு கோழி போதுமா? பெருசா பிடிச்சா போதும்,
அதான் பெருசா ஒரு ரெண்டு மூணு பிடிப்போம். <laughs>
அவ்வளோதான்.
ம்.
இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றினா தண்ணி குழம்பு நல்லா. கல்லையே நீங்கள் போடாதீங்க, நம்ம கடலை போட்டோம்னா கெட்டியாக வந்துடும். கடலை போடாத நம்ம வச்சோம்னா தண்ணியாட்டம் நல்லா தண்ணி பாருங்க. நல்லா இன்னும் கொஞ்சம் சலசலன்னு வச்சுக்குவோம்.
ஆ.
ஏன்னா கறி நல்லா வேகணும். தண்ணி கொஞ்சம் நல்லா வச்சோம்னா நல்லாயிருக்கும், இல்லை கெட்டி ஆயிரும். இவ்வளோதான் குழம்பு. இதில் பாருங்கள், நம்ம சிக்கன் குழம்பு வந்து நம்ம சிக்கன் பொடி எதுவுமே நம்ம மசாலா ஐட்டங்கிறதே சேர்த்துலாம். நம்ம சும்மா ஃப்ரெஷ்ஷாக நம்ம அரைச்ச மசாலா தான். வெறும் தேங்காய், வெறும் வெங்காயம், இது மட்டும் தான் போட்டு இப்போ நான் வைக்கிறேன். தண்ணி குழம்பு இவ்வளோ தான் ஈஸியான தண்ணி குழம்பு. கறி நல்லா வேகணும். நல்லா ஒரு நாலு சவுண்டு விட்டா குழம்பு ரெடி. வாங்க சாப்பிடுவோம்.
ம். நம்ம ஈரோடு ஸ்பெஷல்.
சூப்பராக இருக்கு, செம.
உப்பளம் கட்டா இருக்கா?
காரம் கண்ணே, இது ஒரிஜினல் நாட்டுக்கோழிக்குன்னு உடனே டேஸ்ட் நல்லா கொடுக்குது.
ஆமா. ம்.
பயங்கர டேஸ்டாக இருக்குது.
அதான் அவங்க சொன்னாங்கல்ல, பொட்டக்கோழினாலே நல்லா டேஸ்ட் நல்லா கிடைக்குன்னு.
பொட்டை கோழியும் டேஸ்ட் நல்லா இருக்குங்க, நல்லா இருக்கும்.
ஆ, ஆ.
அவ்வளோதான், மூடி வச்சுக்கோ.
நீ வாயில வச்சுக்கிட்டு புறை ஏறுறப்பே தெரியுது அது எவ்வளவு டேஸ்டா இருக்குன்ட்டு.
ஆ நல்லா இருக்குது. சரி, நல்லா வேகட்டுக்கணும், அப்புறம் பார்த்துக்குவோம். சாதாரணமாக விசில் வந்து நான் ஒரு மூணு விசில் விட்டுக்குவேன்.
ம்.
பிஞ்சு கோழி இருந்தால் ரெண்டு விசில் தான் விடுவேன். கொஞ்சம் ஒரு மாதிரி தான் மூணு விடுவேன். இப்போ வந்து நம்ம வந்து கொஞ்சம் முட்டை கோழி பொட்டை கோழிங்கும் போது நான் அஞ்சு விசில் விட்டுக்குவேன். அஞ்சு விட்டோம்னா போதுங்கண்ணே, நல்லா பூவாட்டம் வெந்துடும்.
ஆ ஓகே. ஓகே, அவ்வளோதான்.
இவ்வளோதான், நம்ம அப்படியே ஊற்றி சாப்பிட வேண்டியதுதான். வேலை முடிஞ்சுது. அது பாட்டுக்கு விசில் விட்டு நான் ரசம் வச்சா சாப்பாடு ரெடி, எல்லாமே ரெடி. சாப்பிட்றதா வேலை,
கிட்டத்தட்ட எனக்கு ஒரு அரை மணி நேரத்துல எனக்கு தெரிஞ்ச வேலை முடிஞ்சிருச்சு.
வேலை முடிஞ்சிடும்.
எடுத்து வைக்கிறது, அரைக்கிறது, ஊத்துறது, மூணே வேலை தான்.
அவ்வளோதான். நல்லா அடுப்பை முடிச்சுட்டு அப்புறம் ஒட்டுக்கா க்ளீன் பண்ணி கொடுத்து அடுப்பு தான் பார்த்துக்கலாம்.
ஆ சரி, விசில் வரட்டும் பார்ப்போம்.
அப்புறம் பார்த்துக்கலாம். விசில் ஆரம்பிச்சுக்கணும்.
ஆ நல்லா அப்படியே எண்ணெய் மிதக்க மிதக்க இருக்கு.
நல்லா இருக்குல்ல? எண்ணெய் பார்த்தியா? கொஞ்சம் தான் எண்ணெய் ஊற்றணும் பார்த்தியா?
ஏ அப்பா, வாசம் குப்புன்னு அடிக்குது.
எண்ணெய் போதும். நல்லா இருக்கு வாசம்.
செம வாசனை.
ஆ போதும். இந்த மாதிரி தண்ணியா இன்னும் கூட தண்ணியாக வைக்கலாம்.
ஆ இப்படிதான் இருக்கணும். ம்.
அதே அஞ்சு சவுண்ட் விட்டு கூட கெட்டியாச்சு. போதும் போதும் இந்த அளவுக்கு.
ம். ஆ வாசம் சும்மா கும்முன்னு இருக்கு.
இன்னும் நமக்கு தண்ணி வேணும்னா இன்னும் நம்ம ஒரு அரை சொம்பு தண்ணி ஊற்றோம்னா நல்லா பச்சை தண்ணியோட ரசமாட்டு இருக்கும்.
ம்.
சரி, சோறு போட்டுருங்க.
சாப்பிடலாம்.
A few moments later.
ம்.
கரண்டி பாரு எப்படி வாழைக்காய் மாதிரி நீட்டமாக.
<laughs>
உனக்கொசரமே ரெண்டு ரெண்டு ஆட் பாக்ஸ் சோறு போட்டுக்கிறேன். நிறைய இருக்கா? கரெக்டாக இருக்கா?
ம்.
அப்படியே வாசம் கும்முன்னு அடிக்குது.
அதான் சூப்பரா வாசம் வருது.
நல்லா இருக்குது. கறி நல்லா வெந்துருச்சு இருக்குது.
ஆ நல்லா வந்துருச்சு. குழம்பு ஊத்து, குழம்பு ஊத்து, கறி போதும்.
குழம்பு போதுமா?
ம். ஆ.
ம் சரி, சாப்பிட்டு. நம்ம காரமாக இருந்தால் போதும். சாப்பிட்டு வேணால் ஊற்றிக்கலாம்.
ஆ.
அப்படியே எப்படின்னு டேஸ்ட்டு சொல்லு.
A few moments later.
சாப்பிட்டாச்சா?
சாப்பிட்டு முடிச்சுட்டு சாமி.
ஆ அருமையா இருந்தது.
ம் நல்லா இருந்ததா?
சூப்பர். இப்போ என்ன பண்ணிட்டு இருக்க?
சரி. இப்போ அடுத்தது பழைய சோறு நிறைய மீதி சோறு இருந்ததா, நல்லா விரையாட்டு இருக்குது.
ம்.
அதான் சரி நல்லா தண்ணி ஒரு அஞ்சாறு அடி ஊற்றி அலசி உப்பு மொளகுபொடி போட்டு சீரகம் போட்டு பேஞ்சி அப்படியே உருண்டை பிடிச்சி வெயில காய வைக்கிறாங்க. வத்துரு சோத்து உடம்பு போட்டுருக்காங்க.
சோத்தோடவா? <laughs>
அங்கே தான் அடிக்கடி செய்வேன். அங்கே மிக்சியில் அரைச்சி புழிஞ்சு விடுவாங்க மாடியில். இந்த மாடியில் ஏறதே இல்லை.
ஆ. ம்.
அதான் சரி இப்படி தட்டையில் வச்சு வெயிலில் காய கடுத்துட்டு மழைன்னு காய போட்டுட்ருக்கிறேன். லீவுனாலும் இப்படி ஏதோ ஒரு வேலை செய்வோம்.
ஆமா, எனக்கு இது மாதிரி போட்டு சாப்பிட்டா பிடிக்கும்.
ஆ
கடையில அந்த குடல் வாங்கி சாப்பிட்றத விட இது போட்டு சாப்பிட்டா நல்லா மொறு மொறு மொறுன்னு சூப்பரா இருக்கும்.
ஆ இது நல்லாயிருக்கும். சரி நான் போட்டு எடுத்து வைக்கிறேன். அடுத்த வாட்டி வரும்போது எடுத்துகிட்டு போ.
ஆ. ம். ஓகே.
எடுத்துகிட்டு போனே நீ அப்படியே கொஞ்சம் எண்ணெயில் பொரிச்சு சோத்து கடிச்சிக்க இல்லை எடுத்துகிட்டு போ.
ஆமா.
காய வச்சு எடுத்து வைக்கிறேன்.
ஓகே.
இவ்வளோ சோறு நின்று போச்சு, அரைப்படி அரிசி சோறு.
நேத்து செஞ்சதா?
நேற்று இல்லை கண்ணு, இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக ரெண்டு நாள் நின்று போச்சு.
ஆ.
நேற்று முந்தா நேற்றும்.
ஓகே.
நிறைய பேர் சோறு நிறைய மீதி ஆச்சுன்னா எடுத்து எடுத்து கீழே ஊற்றுவீங்க. நஞ்சு போனால் கீழே ஊற்றிடுங்க. சோறு நல்லா பருக்கியாக இருந்ததுன்னா நம்ம கீழே ஊற்றக்கூடாது. இந்த மாதிரி நம்ம வடவும் போட்டு எடுத்து வச்சோம்னு வச்சுக்கோங்க, இடம் இல்லைன்னு நீங்கள் கவலைப்படாதீங்க. சும்மா நம்ம வாசல வெயில் அடிச்சுன்னா ஒரு தட்டையில கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சீங்கன்னா காஞ்சிரும். அது ஒரு நம்ம ஒரு ரசம் சாப்பாடுக்கே எதுக்கே கடிச்சு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க.
பாருங்க.
இந்த மாதிரி பழைய சோறு ட்ரை பண்ணி நீங்கள் பொரிச்சு எண்ணெயில் பொரிச்சு நீங்கள் சாப்பிட்டு பார்த்து எப்படி நீங்கள் சொல்லுங்க, நான் தெரிகிறேன்.
அது மட்டும் இல்லாம இப்ப நாட்டுக்கோழி
அது மட்டும் இல்லாத நம்ம கறி குழம்பு நான் சிக்கன் குழம்பு வச்சேன், அது சிக்கன் தண்ணி குழம்பு வச்சேன்.
தண்ணி குழம்பு.
அதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கம்மால சொல்லுங்க. அப்போ தான் எனக்கும் தெரியும் நல்லா இருக்குதா நல்லா நீங்கள் சொன்னீங்கன்னா நானும் தெரிஞ்சுக்கேன். எங்களுக்கு பிடிச்சிருக்குதே, உங்களுக்கு பிடிக்குதா எனக்கு தெரியணும்ல, அதெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. அதே மாதிரி இது ட்ரை பண்ணி பாருங்க.
ஓகே ஓகே, மறக்காம இது வரைக்கும் அம்மா கைப்பக்குவம் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா என்னம்மா பண்ணோம்?
ஒரு சர்ப்ரைஸ் பண்ணிக்காங்க.
ஓகே, டாடா
வாங்க, நாங்களும் சாப்பிட்டோம், நீங்களும் சாப்பிடலாம் வாங்க.
டாடா.
Tata, bye, see you.